தம்பி, நம்ம ஊரில் நல்லா பக்தி பூர்வமாக விழா கொண்டாடுறீங்க. நாடு ஃபுல்லாக சிலையெல்லாம் கரைச்சிட்டாங்க. நீங்கள் எத்தனை நாள் சிலையை வச்சுருக்கீங்க? 10 நாள். நல்லா நல்லா விமர்சையாக கொண்டாடுறீங்களா? என்ன பிரசாதம்லாம் யாருக்கு தயார் போயிட்டுருக்கு? பக்தர்களுக்கு. தம்பி, நம்ம ஊரில் எத்தனை வருஷமா விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறீங்க?
12வது வருஷம்.
12 வருஷம். இப்போ இதெல்லாம் என்ன தயார் பண்ணி யார் யாருக்கு எடுத்துகிட்டு போறீங்க?
பக்தர்கள்.
பக்தர்களுக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குப்பா. உங்கள் பேர்?
என் பேர் அருண்.
அருண். நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க, ஜாலியாக லீவுக்கெல்லாம் வந்து விநாயகர் சதுர்த்தி சூப்பராக கொண்டாடுறீங்க.
நல்லா இருக்கும்.
எத்தனை வருஷம் தம்பி கொண்டாடுறீங்க?
13 வருஷம் கொண்டாடுறோம்.
13 வருஷம்.
நல்லா இருக்கும்.
ஆ, நம்ம ஊர் பேர் தம்பி, எங்கே சிலை வச்சிருக்கீங்க?
37 வளர்ச்சி.
ஆ, லொக்கேஷனு எங்கே பக்கத்தில்?
37 வளர்ச்சி. பக்கத்துலலாம் இங்கே பேரவன்லேருந்து ஒரு 12
12 கிலோமீட்ரு. இப்போ எத்தனை மணிக்கு துவங்கி எத்தனை மணிக்கு ஊர்வலம் முடிப்பீங்க?
ஒரு 7 மணி 8:30 மணி சொல்லுவோம்.
ஆ ஆ, இப்போ 3 மணி மட்டும் போகிற இடங்கள்லாம் பக்தர்கள் எப்படி எல்லாம்?
9 மணி ஆயிரும். முடிக்கிறது 2 மணி 3 மணி ஆயிரும். நமக்கு எல்லாம் வருவாங்க, பூஜை பண்ணுவாங்க, எல்லாருமே ஆவலாக இருப்பாங்க.
ஆ, எத்தனை அர்ச்சனை ஆகணும்?
வரும் 80 வீடு இருக்குங்க சுத்தமாக.
ஆ,
80 85 அது எல்லாருமே.
சிறப்பாக ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. எத்தனை வருஷமா பையங்களுக்கு இதெல்லாம் பண்ணி தரீங்க?
இது எப்படி ஒரு 7 வருஷமா.
7-8 வருஷமா பண்ணுறீங்க. ஆ, பையங்களோட ஒத்துழைப்புலாம் எப்படி இருக்குது? விழா
கமிட்டி சூப்பராக இருக்கும்.
கமிட்டி சூப்பராக இருக்கும். பையங்களாம் நல்லா.
நல்லா
இது எத்தனை மணிக்கு ஊர்வலம் கிளம்பி எத்தனை மணிக்கு முடியும்?
நாங்கள் இப்போ ஷார்ப்பாக ஒரு 8 மணிக்கெலாம் கிளம்பி வருவோம்.
ஆ, 11 மணிக்கு.
வந்து ஒரு
நன்றி தம்பி. தம்பி, உங்கள் சவுண்ட் சர்வீஸ் பேர் சொல்லுங்கள்.
மணிமாறன் ஆடியோ குடும்பத்தினர்.
சரி, இதுமாரி யாரும் கேட்டால் கூட நம்ம பையங்களுக்கெல்லாம் பண்ணலாமா?
பண்ணி கொடுக்கலாம்.
உங்கள் பேர், செல் நம்பர் அதெல்லாம் சொல்லுங்கப்பா.
என்னோடய பேர் வந்து மதன் தான்.
ம்,
என்னோடய செல் நம்பர் வந்து 63 79 11 19 15.
நல்லா சேஃப்டி அழைச்சிட்டு போங்க. பிரசாதம் தானே?